மகர ராசி நேயர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும்? நல்லா தாங்க இருக்கும். ஏழரை பணி முடிஞ்சு போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க. ஆனால் ரொம்ப ஜாகிரதையாகவும் இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, சனீஸ்வரர் உங்களை விட்டுட்டார், ராகு வந்து சேர்றார். உங்கள் குடும்பம் வாக்கு தனஸ்தானம் பாதசனியாக இது வரைக்கும் இருந்த சனீஸ்வரர் மூன்றாம் இடத்துக்கு விலகிறார். அது உண்மைதான். ஆனால் மூன்றாம் இடத்துல இருந்த ராகு இரண்டாம் இடம் குடும்பம் வாக்கு தனஸ்தானத்துக்கு வந்து நிற்க போகிறார். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் ராசிக்கு சமசப்தம பார்வையில் வந்து செவ்வாய் நீச்சம். 5 கிரகங்கள் வந்து ஒரே வீட்டில் சேர்ந்து செவ்வாய் நீச்சத்தோட சனி வந்து உங்களுக்கு மாறுறது. மழை போல் வர்ற பிரச்சனைகள் பனி போல் மாறினாலும் புதிய புதிய பிரச்சனைகள் உங்களுக்கு தலை தூக்கும். இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். மழை விட்டது தூவானம் விடலை. ஊர் விட்டு ஊர் போகிறதோ, இடம் விட்டு இடம் மாறுறதோ, நாடு விட்டு நாடு போகிறதோ உங்களுக்கு மன நிம்மதியை தரும். ப்ரமோஷன் வந்து ஒரு சின்ன பிரேக் இருக்கும். ஒரு 3 மாதம், ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு ப்ரமோஷன் வரும். அதிக சம்பளம், மன நிம்மதி, வருமானம், இடமாற்றம், தொழில் மாற்றம், தொழிலில் எக்ஸ்டென்ஷன், எக்ஸ்பென்ஷன், நாடு விட்டு நாடு போகிறது, வீடு கட்டுறது, வாகனங்கள் வாங்குறது, திருமணம் நடக்கிறது, குழந்தைகள் பெற்றுக்கிறது, அதே மாதிரி வீட்டில் இருக்கிற கடன்லாம் தீர்றது, இதுவரைக்கும் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் போகிறது, புதிய தொழில்கள் ஏதாவது ஆரம்பிக்கலாமா, கடன் எனக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். ஆக சுப பலன்கள் இருக்குது. கடந்த காலத்தில் உங்களுக்கு 7.5 வருஷம் ஏற்பட்ட அனுபவத்தை மனசில் வச்சுக்கிட்டு மிக நிதானமாக பொறுமையாக கவனிக்க வேண்டிய காலங்கள். அதே நேரத்தில் உங்கள் ஜாதகத்தில் 7ஆம் வீட்டில் செவ்வாய் வந்து நீச்சப்பட்டு போகிறதுனால மனைவியினுடைய ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். மனைவிக்கு வந்து ஒரு சர்ஜரி வரலாம். லேடி டாக்டர்கிட்ட கூட்டு போயிட்டு அவங்களுக்கு காட்டுங்க. நீங்கள் பெண்ணாக இருந்து அவங்க கணவராக இருந்தார் அப்படின்னா வயிற்றில் வந்து கேஸ்ட்ரிக் ட்ரபிளோ அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகளோ இருக்கும். ஆகவே அது கொஞ்சம் பாருங்கள். மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவு இருக்கும். ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, மழை விட்டுது. புதிய தொழில்கள் ஆரம்பிக்கிறதுக்கு தீர விசாரித்து யோசித்து பார்ட்னர்ஷிப் பண்ணலாமா, தனியாக பண்ணலாமா, அந்த தொழில் நமக்கு சரிப்பட்டு வருமா அப்படின்னு கடந்த கால அனுபவங்களை மனசில் வச்சுக்கிட்டு செய்யுங்க. என்ன நான் சொன்னது கரெக்டு தானே? எல்லாம் கரெக்டு. இப்போ SUBSCRIBE பண்ணிங்களா? SUBSCRIBE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் அத்தனை பேருக்கும் பண்ணுங்கள். இந்த சனிப்பெயர்ச்சி அமாவாசையில் மாறுறார். அதுவே பயணத்தில் கவனமாக இருங்க. இப்போதைக்கு SUBSCRIBE பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.